அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் கடவுளை தேடுகிறோம் அல்லது கடவுளின் அருள் நமக்கு இருக்கிறதா என்று அவ்வப்போது சந்தேகிக்கிறோம். ஆனால் பல நேரங்களில் பிரபஞ்சம், யூனிவர்ஸ் அல்லது நாம் வணங்கும் தெய்வம் நம்முடன் இருக்கிறது என்பதற்கான தெளிவான அறிகுறிகளை நமது அன்றாட வாழ்வில் காட்டிக்கொண்டே இருக்கிறது. அந்த அறிகுறிகளை நாம் கவனிக்க தவறிவிடுகிறோம். உங்கள் வாழ்வில் இன்பத்திலும் துன்பத்திலும் நீங்கள் தனியாக இல்லை. கடவுளின் சக்தி உங்கள் அருகிலேயே உங்களுக்கு வழிகாட்டுகிறது என்பதை உணர்த்தும் ஏழு அதிசய அறிகுறிகளை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். முதலாம் அறிகுறி, ஆமா, நாம் அன்றாட வாழ்க்கையில் மிக சாதாரணமாக கடந்து செல்லும் ஒரு விஷயம்தான். நாம் மீண்டும் மீண்டும் காணும் எண்களின் வரிசைகளும் குறிப்பிட்ட நேரங்களும். இது வெறும் தற்செயல் என்று நினைத்துவிட்டால் நீங்கள் கடவுள் உங்களுக்காக அனுப்பும் மிக முக்கியமான செய்திகளை புறக்கணிக்கிறீர்கள் என்று அர்த்தம். இந்த காலத்தில் ஆன்மீகவாதிகளால் தேவதூத எண்கள், ஏஞ்சல் நம்பர்ஸ் என்று அழைக்கப்படும் இந்த அறிகுறிகள் கடவுள் நம்முடன் தொலைத்தொடர்பு கொள்வதற்கான நவீன முறை என்று சொல்லலாம். நீங்கள் ஒரு புதிய வேலையை தேடிக் கொண்டிருக்கும் போதோ அல்லது ஒரு பெரிய முதலீடு செய்யலாமா வேண்டாமா என்று குழப்பத்தில் இருக்கும் போதோ கடிகாரத்தை பார்க்கிறீர்கள். சரியாக பத்து பத்து, பதினொன்று பதினொன்று அல்லது பன்னிரண்டு பன்னிரண்டு என்று ஒரே நேரத்தை காண்கிறீர்கள். அடுத்த நாள் சாலையில் செல்லும் ஒரு வண்டியின் நம்பர் பிளேட்டிலும் மூன்று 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 அல்லது ஐந்து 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 போன்ற எண்களின் தொடர்ச்சியை காண்கிறீர்கள். ஒரு பில் செலுத்தும் போதும் அதே எண்களின் வரிசை கண்ணில் படுகிறது. இந்த நிகழ்வுகளை நாம் தற்செயலாக ஒதுக்கக்கூடாது. ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு பிரபஞ்ச அதிர்வு உண்டு. நூற்று பதினொன்று அல்லது நூற்று பதினொன்று போன்ற எண்களை காணும்போது நீங்கள் பிரபஞ்சத்துடன் முழுமையாக இணைந்துள்ளீர்கள் என்று அர்த்தம். உங்களின் எண்ணங்கள் அனைத்தும் இப்போது அதிக சக்தி வாய்ந்ததாக உள்ளது. நீங்கள் எதை ஆழமாக நினைக்கிறீர்களோ அது இப்போது உடனே பலிக்கும் நேரம் வந்துவிட்டது என்று கடவுள் உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறார். இந்த நேரத்தில் உங்களின் எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து உங்கள் இலட்சியங்களை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டும். அதேபோல் இருநூற்று இருபத்தி இரண்டு அல்லது இருநூற்று இருபத்தி இரண்டு போன்ற எண்களை கண்டால் நீங்கள் இப்போதுதான் விதைத்திருக்கின்ற உங்கள் இலக்குகளுக்கு நீர் ஊற்றுங்கள். பொறுமையாக இருங்கள். உங்கள் பிரார்த்தனைகள் இப்போது செடியாக வளர்ந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் சிறிது காலத்தில் பலன் நிச்சயம் கிடைக்கும் என்று தெய்வம் உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகிறது. நான்கு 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 போன்ற எண்களை பார்க்கும்போது உங்களை சுற்றி வலிமையான தெய்வீக பாதுகாப்பு இருக்கிறது. நீங்கள் எந்த விதமான ஆபத்துக்களையும் எதிர்மறை எண்ணங்களையும் பற்றி அஞ்சத் தேவையில்லை. நான் உன்னருகில் ஒரு கேடயமாக இருக்கிறேன் என்று உங்கள் இஷ்ட தெய்வம் உறுதி செய்கிறது. எனவே இந்த எண்களை நீங்கள் மீண்டும் மீண்டும் காணும்போது உடனடியாக ஒரு கணம் நின்று, நான் இப்போது எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தேன் என்று உங்களுக்குள்ளேயே கேட்டுப் பாருங்கள்.
அந்த எண்ணம்தான் கடவுள் உறுதிப்படுத்த விரும்பும் செய்தியாக இருக்கும். இந்த காலக்குறியீடுகள் அனைத்தும் உங்கள் பாதையில் நீங்கள் தனியாக இல்லை, பிரபஞ்சமே உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக நிற்கிறது என்பதை குறிக்கும். உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்டம் மற்றும் யோகம் வரப்போகிறது என்பதை உணர்த்தும் மிக முக்கியமான முதல் அறிகுறியாகும். இரண்டாம் அறிகுறி, நாம் மனிதர்கள் எப்போதும் திட்டமிடுவதிலும் செயல்படுத்துவதிலும் அவசரப்படுகிறோம். ஆனால் விதியின் சக்கரங்கள் சுழலும் போது சில நேரங்களில் நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் விஷயங்கள் நம் கட்டுப்பாட்டிலிருந்து விலகிச் சென்று நம்மை ஒரு பெரிய நெருக்கடிக்குள் தள்ளிவிடுகின்றன. அது திடீர் உடல்நலப் பிரச்சனையாக இருக்கலாம், எதிர்பாராத நிதி சரிவாக இருக்கலாம், அல்லது மிக நெருக்கமான உறவில் ஏற்பட்ட விரிசலாக இருக்கலாம். இந்த சவால்கள் நம்மை நிலைகுலையச் செய்து பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தும். நம்மை சுற்றியுள்ளவர்கள் கூட இந்த சிக்கலை கண்டு அச்சமடையலாம். ஆனால் இத்தகைய ஒரு உச்சகட்ட குழப்பமான தருணத்தில் உங்கள் உள்ளே திடீரென்று ஒரு அசாதாரணமான அசைக்க முடியாத அமைதி ஏற்படுவதை நீங்கள் உணர்ந்தால், அதுதான் கடவுள் உங்களுக்கு அனுப்பும் தெளிவான மற்றும் சக்தி வாய்ந்த இரண்டாவது அறிகுறியாகும். யோசித்து பாருங்கள், பயப்பட வேண்டிய சூழ்நிலையில் உங்களுக்கு ஏன் பயம் வரவில்லை? பதற்றப்பட வேண்டிய இடத்தில் ஏன் உங்கள் மனம் தெளிவாக இருக்கிறது? வெளியில் எவ்வளவு புயல் அடித்தாலும் உங்கள் மனதின் மையம் மட்டும் அசையாமல் இருக்கிறது என்றால் அங்கே ஒரு தெய்வீக அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கிறது என்று பொருள். நீங்கள் தனியாக இல்லை. உங்களுக்கு தெரியாத ஒரு பெரிய சக்தி உங்கள் அருகில் வந்து உங்களை ஒரு கவசமாக சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அமைதி என்பது வெறுமனே உணர்ச்சியற்ற நிலை அல்ல. இது உங்களுக்கு கிடைக்கும் ஆழமான உள் உறுதியாகும். இந்த உறுதியின் மூலம் என்ன நடந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் உனக்கு உண்டு. நான் உனக்கு பின்னால் இருக்கிறேன். இந்த சிக்கலை கண்டு நீ அஞ்ச வேண்டியதில்லை. ஏனென்றால் இதை உனக்காக கையாள்வது நானே என்ற பிரபஞ்சத்தின் செய்தியை நீங்கள் உணர்கிறீர்கள். இதுதான் நம்பிக்கை. கடவுள் நேரடியாக வந்து உங்கள் கைகளை பிடிப்பதில்லை. மாறாக உங்களின் மனதின் அலைகளை அமைதிப்படுத்தி உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துகிறார். இதன் விளைவாக நீங்கள் தெளிவான சிந்தனையுடன் குழப்பமில்லாமல் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடிகிறது. இந்த அசைக்க முடியாத உள் உறுதியானது நீங்கள் சிக்கலில் இருந்து மீண்டு வருவதற்கான பாதையை உங்களுக்குள் உருவாக்குகிறது. அவசரப்பட்டு தவறான முடிவெடுப்பதை தடுத்து நிறுத்துகிறது. இந்த அமைதி உங்கள் பிரார்த்தனைகளின் பலனாகவோ அல்லது நீங்கள் இதுவரை செய்த நற்செயல்களின் பிரதிபலிப்பாகவோ இருக்கலாம். இந்த உணர்வு எப்போதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறதோ அப்போது ஒரு கணம் கண்களை மூடி அந்த கருணைக்கு நன்றி செலுத்துங்கள். இந்த நன்றி உணர்வு உங்களுக்கு கிடைத்திருக்கும் தெய்வீக ஆற்றலை இன்னும் பல மடங்கு அதிகரித்து உங்களை சுற்றியுள்ள அனைத்து எதிர்மறை சக்திகளிலிருந்தும் பாதுகாத்து உங்கள் யோக காலத்தை விரைவுபடுத்தும். இந்த அமைதியை நீங்கள் உணர்வது நீங்கள் கடவுளின் நேரடி கண்காணிப்பில் இருக்கிறீர்கள் என்பதற்கான மிக முக்கியமான ஆதாரமாகும். மூன்றாம் அறிகுறி, மனித வாழ்வில் நம்பிக்கை என்பதுதான் மிக முக்கியமான அஸ்திவாரம். நாம் நம்மை சுற்றியுள்ள உறவுகள், நண்பர்கள் மற்றும் தொழில்கள் என பலவற்றின் மீது நம்பிக்கை வைக்கிறோம். ஆனால் எதிர்பாராத ஒரு திருப்பத்தில் நாம் நம்பிய மனிதர்கள் நம்மை கைவிட்டு விடலாம் அல்லது அவர்கள் உதவ முடியாமல் போகலாம். அப்பொழுதெல்லாம் நாம் ஆழமாக ஒரு கேள்வியை கேட்போம். நான் மட்டும் ஏன் தனியாக இருக்கிறேன்? எனக்கு யாரும் இல்லையா? இத்தகையதொரு நிர்கதியான சூழ்நிலையில்தான் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பதற்கான மிக சக்தி வாய்ந்த மற்றும் கண்கூடான அறிகுறியாக எதிர்பாராத ஒரு மனிதரின் மூலம் கிடைக்கும் உடனடி உதவி வெளிப்படுகிறது. நீங்கள் ஒரு பெரிய நிதி சிக்கலில் சிக்கி தவிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். இந்த கடன் சுமை உங்களை சோர்வடையச் செய்கிறது. நீங்கள் யாரிடம் உதவி கேட்கலாம் என்று யோசிக்கிறீர்கள். ஆனால் உங்கள் மனதில் தோன்றும் எல்லா வாசல்களும் அடைக்கப்படுகின்றன. விரக்தியின் உச்சத்தில் நீங்கள் உங்களின் இஷ்ட தெய்வத்தை மனமுருகி பிரார்த்தனை செய்கிறீர்கள். உங்கள் பிரார்த்தனையின் தீவிரத்தை உணர்ந்த பிரபஞ்சம் உடனடியாக செயல்படத் தொடங்குகிறது. அடுத்த சில மணி நேரங்களிலோ அல்லது சில நாட்களிலோ நீங்கள் பல வருடங்களாக பேசாத ஒரு தொலைதூர உறவினர் அல்லது நீங்கள் சாதாரணமாக அறிமுகம் வைத்திருக்கும் ஒரு சக ஊழியர் திடீரென உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு இந்த சிக்கல் இருப்பது தெரிய வந்தது என்றும் உங்களால் முடிந்த உதவியை செய்ய தயாராக இருப்பதாகவும் முன்வருவார். அந்த உதவியின் மூலம் நீங்கள் பெரும் நிம்மதி அடைவீர்கள். இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. ஆன்மீகத்தில் இந்த சம்பவங்களை மனித உருவில் வரும் தெய்வத்தின் தூதுவர்கள் என்று கூறுவார்கள். கடவுள் நேரடியாக வந்து உங்கள் கஷ்டத்தை போக்காமல் தன்னுடைய கருணையை இந்த மனிதர்களின் உள்ளத்தில் விதைக்கிறார். ஒரு மனிதனின் மனதை இயக்கி நீங்கள் இப்போது அந்த நபருக்கு உதவ வேண்டும், அதுதான் சரியான நேரம் என்று தூண்டுவது அந்த பிரபஞ்ச சக்திதான். அந்த சக்தி அந்த தூதுவருக்கு எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராத நல்லெண்ணத்தையும் தயாள குணத்தையும் கொடுக்கிறது. இதன் மூலம் கடவுள் நமக்கு கொடுக்கும் செய்தி மிக தெளிவானது. நான் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கிறேன். ஒருவேளை நீ தனிமையாக உணரலாம். ஆனால் நீ வீழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த உலகில் உள்ள மனிதர்களைக் கொண்டே நான் உனக்கு வழிகாட்டுவேன். உன் கர்மாவை நீக்க மனிதர்களே உனக்கு உதவி செய்வார்கள். இத்தகைய எதிர்பாராத உதவி உங்களுக்கு கிடைக்குமானால் அந்த உதவியை செய்த மனிதரை நீங்கள் வெறும் ஒரு சாதாரண மனிதராக பார்க்காதீர்கள். நீங்கள் அவருக்கு செய்யும் எந்த நன்றியும் ஈடாகாது. ஏனெனில் உங்களை பாதுகாக்கும் பொறுப்பை கடவுள் அவர் கைகளில் சிறிது நேரம் ஒப்படைத்திருந்தார். நீங்கள் அந்த நபருக்கு செய்யும் நன்றி உங்களை சுற்றியுள்ள நேர்மறை ஆற்றலை பல மடங்கு அதிகரிக்கும். அது மட்டுமின்றி உங்களுக்கு உதவி கிடைத்த பிறகு உங்களைப் போலவே இக்கட்டில் இருக்கும் வேறொருவருக்கு உங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியை செய்யுங்கள். ஏனெனில் நீங்கள் அப்போது வேறொருவர் வாழ்வில் கடவுளின் தூதுவராக செயல்படுகிறீர்கள். இதுவே நாம் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டோம் என்பதற்கான மிகப்பெரிய நம்பிக்கையின் அறிகுறியும் கடவுள் உங்கள் அருகில் இருக்கிறார் என்பதற்கான கண்கூடான ஆதாரமும் ஆகும். நான்காம் அறிகுறி, நமது வெளியுலக வாழ்க்கை எவ்வளவுதான் சவால்கள், சத்தம் மற்றும் குழப்பங்களால் நிறைந்திருந்தாலும் நாம் ஆழ்ந்த உறக்கத்திற்கு செல்லும் அந்த நேரம் மிக மிக முக்கியமானது. அதுதான் நமது புற உலகம் அமைதியடைந்து நமது ஆன்மா பிரபஞ்சத்துடனும் உயர் ஆற்றல் மையங்களுடனும் ஹையர் கான்சியஸ்னஸ் தொடர்பு கொள்ளும் பொன்னான தருணம். எனவே கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்த்துவதற்கான மிகவும் தனித்துவமான மற்றும் நுட்பமான அறிகுறி நமக்கு கிடைக்கும் ஆழமான மற்றும் அர்த்தமுள்ள கனவுகள் அல்லது தெளிவான தெய்வ தரிசனங்கள் மூலமாக வெளிப்படுவதாகும். வழக்கமான குழப்பமான கனவுகளைப் போலன்றி இந்த தெய்வீக கனவுகள் தனிச்சிறப்பு வாய்ந்தவை. நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான முடிவெடுக்க தயங்கும் போது அல்லது ஒரு பெரிய ஆபத்தை எதிர்கொள்ளும் தருணத்தில் உங்கள் கனவில் திடீரென்று ஒரு பிரகாசமான நிம்மதியான ஒளிவெள்ளம் தோன்றும். உங்களின் இஷ்ட தெய்வம், மகான்கள் அல்லது உங்களுக்கு மிகவும் பிடித்த ஆன்மீக வழிகாட்டிகளின் உருவங்கள் தெளிவாக காட்சியளிக்கலாம். அவர்கள் அமைதியாக புன்னகைக்கலாம் அல்லது எளிய ஆனால் மிக ஆழமான ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு மறையலாம். இந்த கனவுகள் விழித்த பிறகும் பல மணி நேரம் உங்கள் மனதில் நீடித்திருக்கும். அதன் தாக்கம் உங்களுக்குள் ஒரு பெரிய மன நிறைவையும் தீராத நம்பிக்கையையும் ஏற்படுத்தும். இந்த தரிசனங்களின் ஆழமான பொருள் என்னவென்றால், உங்கள் ஆன்மீக பாதை, நீங்கள் பயணிக்கும் திசை பிரபஞ்சத்தின் திட்டத்துடன் முழுமையாக ஒத்துப்போகிறது என்பதை தெய்வம் உறுதி செய்கிறது. நீங்கள் எந்த ஒரு தவறு செய்ய நேர்ந்தாலும் அல்லது ஒரு தீய பாதைக்கு செல்ல முயற்சிக்கும் பொழுது கடவுள் உங்களை எச்சரிக்கை செய்யவும் சரியான பாதையில் வழிநடத்தவும் இந்த கனவு மொழியை பயன்படுத்துகிறார். உதாரணமாக, ஒரு நோயால் அவதிப்படும் போது கனவில் ஒரு மூலிகையை காண்பது அல்லது ஒரு குறிப்பிட்ட கோவிலுக்கு செல்ல அறிவுறுத்துவது போன்ற சம்பவங்கள் நடக்கலாம். இது வெறும் கற்பனையோ பயத்தின் வெளிப்பாடோ அல்ல. இது உங்கள் ஆழ்மனதை சென்று அடையும் ஒரு நேரடி செய்தியாகும். மேலும் கனவில் உங்களுக்கு கிடைக்கும் இந்த தெய்வீக ஆற்றல் விழித்த பின் உங்கள் அன்றாட வாழ்க்கைக்குள் ஊடுருவுகிறது. அந்த நாள் முழுவதும் உங்களுக்குள் ஒரு புது தெம்பு இருக்கும். யாரை பார்த்தாலும் புன்னகைக்கத் தோன்றும். செயல்களில் ஒரு வேகம் இருக்கும். நீங்கள் இந்த தருணத்தில் உங்களை சுற்றியுள்ள சாதாரண விஷயங்களில் கூட ஒரு புது அர்த்தத்தையும் அழகையும் காண்பீர்கள். இது தெய்வீக ஆற்றல் உங்கள் ஆரா ஆரா மண்டலத்தை முழுமையாகச் சூழ்ந்து அதை சுத்திகரித்து விட்டது என்பதற்கான தெளிவான அறிகுறி. எனவே உங்களுக்கு இத்தகைய தெய்வீக தரிசனங்கள் அல்லது தெளிவான வழிகாட்டுதல்கள் கனவில் கிடைக்குமானால் அதை அலட்சியம் செய்யாதீர்கள். அது கடவுள் உங்களை ஆசீர்வதித்து உனக்கான யோக காலம் தொடங்கிவிட்டது, நீ அஞ்சாதே என்று உணர்த்துவதாகும். இந்த உயர்ந்த தொடர்புக்கு மனதார நன்றி கூறி அந்த கனவில் கிடைத்த வழிகாட்டுதலை உங்கள் வாழ்வில் மிக மிக நம்பிக்கையுடன் பயன்படுத்துங்கள்.
இந்த கனவுகள் நீங்கள் தனிமை இல்லை, நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் என்பதற்கான வலிமையான சான்றாகும். ஐந்தாம் அறிகுறி, வாழ்க்கை என்பது ஒரு ஆழமான பாடம். நாம் ஒவ்வொருவரும் நம் கர்ம வினைப்படி பலவிதமான சவால்களையும் போராட்டங்களையும் சந்திக்கிறோம். சில பிரச்சனைகள் ஒரு மரத்தின் வேர்களைப் போல ஆழமாக பதிந்துவிடும். எவ்வளவு உழைத்தாலும், எவ்வளவு பணம் செலவழித்தாலும், எவ்வளவு அறிவுரைகளை கேட்டாலும் அந்த பிரச்சனை மட்டும் நம்மை விட்டு நீங்காமல் நம் மனதை ஆட்கொண்டே இருக்கும். நிதி பற்றாக்குறையாக இருக்கலாம், பல வருடங்களாக இழுத்தடிக்கும் சட்ட போராட்டமாக இருக்கலாம், அல்லது குணப்படுத்தவே முடியாத ஒரு கடினமான நோயாக இருக்கலாம். இத்தகைய தீர்க்க முடியாத பிரச்சனைகளின் முன் நாம் சரணடைந்து, இனி என் கையில் எதுவும் இல்லை, எல்லாம் உன்னுடைய பொறுப்பு என்று உங்களின் முழு பாரத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் காலடியில் இறக்கி வைக்கும் ஒரு தருணம் வரும். சரணாகதி அடையும் அந்த தருணத்தில் நீங்கள் முற்றிலும் விரக்தியின் விளிம்பில் நின்று கொண்டிருப்பீர்கள். ஆனால் அதன் பிறகு என்ன நடக்கிறது பாருங்கள். நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் அந்த சிக்கல் எதிர்பாராத விதமாக தானாகவே மாயமாக தீர்ந்து போவதுதான் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதற்கான ஐந்தாவது உறுதியான அறிகுறியாகும். இந்த சம்பவம் வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. இது பிரபஞ்சத்தின் கருணைமிக்க தலையீடு, டைவின் இன்டர்வென்ஷன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிகழ்வு எதை குறிக்கிறது என்றால், உங்களின் ஆன்மா அந்த சிக்கலில் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை போராட்டத்தின் மூலம் முழுமையாக கற்றுக்கொண்டு விட்டது. நீங்கள் அந்த சுமையை சுமக்க வேண்டிய கர்ம கணக்கு முடிவுக்கு வந்துவிட்டது. இனி நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதில்லை என்று தெய்வம் தீர்மானித்து விட்டது. அதனால் உங்களின் முயற்சியின்றி விதியின் சக்கரங்களை சாதகமாக திருப்பி அந்த பிரச்சனையின் மூல காரணத்தையே நீக்குகிறது. உதாரணமாக, உங்களுக்கு எதிராக இருந்த சட்டத்தின் ஒரு பிரிவு திடீரென மாற்றப்படலாம், அல்லது உங்கள் நிதி நெருக்கடிக்கு காரணமான ஒரு பழைய கடன் எதிர்பாராத ஒரு நன்மையால் அடைக்கப்படலாம், அல்லது உங்கள் உடல்நலச் சிக்கலுக்கு தீர்வு காண உலகம் இதுவரை அறிந்திராத ஒரு புதிய மருந்து திடீரென கண்டறியப்படலாம். இந்த காரியங்களை செய்த மனிதர்கள், கருவிகள் அல்லது சட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றின் பின்னணியில் செயல்பட்டது உங்களின் பிரார்த்தனைகள் கேட்ட தெய்வீக சக்திதான். இந்த அறிகுறி மூலம் கடவுள் நமக்கு சொல்லும் ஆழமான தத்துவம் இதுதான். உன் மனதின் சுமையை இறக்கி வை. நீ உன்னுடைய கடமையை செய்துவிட்டு பலனை என்னிடம் விட்டுவிடு. நீ ஒருபோதும் தனியாக போராடவில்லை. நீ மனம் உருகி என்னிடம் சரணடைந்தால் நான் உனக்காக விதியுடன் போராடி உன் பிரச்சனைகளை தீர்ப்பேன். எனவே உங்களுக்கு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை தானாகவே மறைந்து போனால் அதை ஒரு வெற்றியாக மட்டும் பார்க்காதீர்கள். அது கடவுள் உங்கள் மீது வைத்துள்ள ஆழமான அன்பின் அடையாளம். அந்த பழைய பாரத்தை முழுமையாக இறக்கி வைத்துவிட்டு கிடைத்த இந்த இரண்டாவது வாய்ப்பை, செகண்ட் சான்ஸ், பயன்படுத்தி நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் உங்கள் புதிய பாதையில் பயணிக்கத் தொடங்குங்கள். உங்கள் வாழ்வில் யோக காலம் தொடங்கிவிட்டது என்பதற்கான உறுதியான ஆதாரம் இது. ஆறாம் அறிகுறி, நமது ஐம்புலன்களால் மட்டுமே நாம் இந்த உலகை உணர்கிறோம் என்று நினைக்கிறோம். ஆனால் நம்மை சுற்றியுள்ள பிரபஞ்ச சக்தி அல்லது தெய்வீக ஆற்றல் நம்முடன் தொடர்பு கொள்ளும் போது அது நம் புலன்களுக்கு அப்பாற்பட்ட சில நுட்பமான வழிகளை பயன்படுத்துகிறது. அப்படித்தான் நீங்கள் பூஜை செய்யாத நேரத்திலோ அல்லது கோவிலுக்கு செல்லாத போதோ திடீரென உங்களை சூழ்ந்து கொள்ளும் தெய்வீக வாசனைகள் மற்றும் ஒளிகள் மூலம் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்த்தும் ஆறாவது அறிகுறி வெளிப்படுகிறது. நீங்கள் வீட்டில் தனியாகவோ அல்லது பணியிடத்திலோ அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களை சுற்றிலும் இயற்கையான வாசனை எதுவும் இல்லை. ஆனால் திடீரென்று உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு தெய்வீக வாசனை, அது சந்தனம், மல்லிகை, ரோஜா அல்லது உங்களுக்கு விருப்பமான விபூதியின் நறுமணமாக இருக்கலாம், உங்கள் நாசியில் மிக தெளிவாக வீசும். அந்த வாசனையின் மூலத்தை உங்களால் கண்டறிய முடியாது. இது வெறும் காற்றினால் கடந்து சென்ற வாசனை அல்ல. இது உங்களை சுற்றிலும் ஒரு தூய்மையான அதிர்வுள்ள சக்தி உலா வருகிறது என்பதற்கான உறுதிமொழி. அதே போல வீட்டில் அமைதி நிலவும் போது அல்லது நீங்கள் ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும்போது எங்கிருந்தோ வரும் ஒரு மெல்லிய கோவில் மணி ஓசை அல்லது நாதஸ்வரத்தின் இசை அல்லது ஒரு மந்திரத்தின் முணுமுணுப்பு உங்கள் காதுகளில் கேட்கலாம். சுற்றிலும் வேறு சத்தமில்லாத நிலையில் இந்த ஒலிகள் கேட்பது தேவதூதர்கள் அல்லது தெய்வீக ஆற்றல் உங்கள் இருப்பிடத்தை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறது என்பதற்கான அறிகுறியாகும். இந்த அறிகுறிகள் ஏன் ஏற்படுகின்றன? ஆறாம் மண்டல சுத்திகரிப்பு, ஆரா கிளென்சிங். நீங்கள் எதிர்மறை சிந்தனைகளுடனோ அல்லது சோர்வுடனோ இருக்கும்போது இந்த தெய்வீக நறுமணங்கள் உங்களை சூழ்ந்து உங்கள் ஆறாம் மண்டலத்தில் உள்ள எதிர்மறை ஆற்றலை நீக்கி உங்களுக்குள் நேர்மறை அதிர்வுகளை நிரப்புகிறது. இதன் மூலம் உங்கள் மனநிலை உடனடியாக நிம்மதி அடைகிறது. பாதை உறுதிப்பாடு. நீங்கள் ஒரு நல்ல காரியத்தை எண்ணி செயல்படும் போது நீங்கள் சரியே செய்கிறீர்கள், தொடர்ந்து செல்லுங்கள் என்று கடவுள் இந்த மெல்லிய வாசனை அல்லது ஒளி மூலம் ஊக்கம் கொடுக்கிறார். பாதுகாப்பு. நீங்கள் ஆபத்தான அல்லது எதிர்மறை ஆற்றல் நிறைந்த இடத்தில் இருக்கும்போது இந்த தெய்வீக நறுமணம் அல்லது ஒளி உங்களை சூழ்ந்து அங்கிருக்கும் தீய சக்திகளிலிருந்து உங்களுக்கு ஒரு காப்பு வலயத்தை, புரொடெக்டிவ் ஷீல்ட், ரோவான் உமாதாமாஸ் அபாஷிடென ஷீல்ட் உருவாக்குகிறது. இந்த அறிகுறிகள் உங்களுக்கு வரும்பொழுது ஒரு கணம் உங்கள் கண்களை மூடி அந்த தெய்வீக வாசனை அல்லது ஒளியை முழுமையாக சுவாசியுங்கள். அது உங்களுக்குள் நிரப்பும் அமைதியை உணர்ந்து அந்த சக்திக்கு நன்றி சொல்லுங்கள். இது நீங்கள் கடவுளின் நேரடி கண்காணிப்பில் இருக்கிறீர்கள் என்பதையும் உங்களை சுற்றிலும் நன்மைகளை மட்டுமே அனுமதிக்கும் ஒரு சக்தி செயல்படுகிறது என்பதையும் உணர்த்தும் மிகவும் புனிதமான அறிகுறியாகும்.
இந்த நுட்பமான அனுபவங்கள் உங்கள் ஆன்மீக பயணம் ஆழமாகச் செல்கிறது என்பதற்கான உறுதியான சான்றாகும். ஏழாம் அறிகுறி, மனிதராக நாம் வாழும் வாழ்க்கையானது தகவல் செயலாக்கங்களால் ஆனது. நாம் ஒவ்வொரு நொடியும் கண்ணால் காண்பது, காதால் கேட்பது, மூளையில் சேமிப்பது என பலதரப்பட்ட தகவல்களை சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் விழிப்புடன் இருக்கும் போதும் உறக்கத்தின் போதும் இந்த தகவல்கள் அனைத்தையும் பகுப்பாய்வு செய்து மனித புத்தியால் அணுக முடியாத சில முடிவுகளை தருவதுதான் நமது உள்ளுணர்வு, இன்யூஷன். இந்த உள்ளுணர்வு திடீரென்று வலுப்பெற்று அது சொல்லும் விஷயங்கள் அப்படியே பலிக்கும் ஒரு நிலை ஏற்படுவதுதான் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதற்கான ஏழாவது மற்றும் இறுதியான ஆனால் மிக வலிமையான அறிகுறியாகும். இந்த உள்ளுணர்வு என்பது வெறும் உணர்ச்சி பெருக்கு அல்ல. இது நம்மை சுற்றியுள்ள பிரபஞ்சத்தின் முழுமையான தரவுகளையும் காஸ்மிக் டேட்டா நமது ஆழ்மனது அலசி ஆராய்ந்து நமக்கு மிகச் சுருக்கமான எச்சரிக்கையாகவோ அல்லது வழிகாட்டுதலாகவோ அனுப்பும் ஒரு செய்தியாகும். நீங்கள் ஆன்மீகத்தில் ஆழமாக மூழ்கும் போது உங்கள் ஆறாம் மண்டலம் தூய்மையாகி பிரபஞ்சத்துடனான உங்கள் இணைப்பு கனெக்ஷன் வலுப்பெறுகிறது. இதன் விளைவாக உங்கள் உள்ளுணர்வின் சக்தி அதிவேகமாக அதிகரிக்கிறது. இந்த நிலையில் நீங்கள் ஒரு முக்கியமான நிதி முதலீடு செய்ய போகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். உங்கள் புத்தி வட்டி விகிதங்கள், ஆவணங்கள், பங்குச் சந்தையின் நிலை என எல்லாவற்றையும் சரிபார்க்கிறது. அனைத்தும் சரியாக இருப்பதாக தெரிந்தாலும் உங்கள் உள்ளுணர்வு திடீரென ஒரு உந்துதலை கொடுக்கும். இந்த முதலீடு இப்போது வேண்டாம், தள்ளி போடு. இந்த உள்குரலுக்கு புறம்பாக நீங்கள் செயல்பட்டால் சில நாட்களிலேயே அந்த முதலீடு மிகப்பெரிய இழப்பை சந்திக்கலாம். சில சமயங்களில் ஒரு நபரை சந்திக்கும் போதே இந்த நபர் நம் வாழ்வில் குழப்பங்களை மட்டுமே கொண்டு வருவார் என்று ஒரு தெளிவான உள் எச்சரிக்கை கிடைக்கும். இந்த எச்சரிக்கை அந்த நபரை பற்றி நீங்கள் அறிந்த தகவல்களால் உருவானது அல்ல. அது உங்கள் தெய்வீக வழிகாட்டி, டிவைன் கைட், உங்களை ஆபத்தில் இருந்து காப்பாற்ற அனுப்பும் செய்தி. இந்த உள்ளுணர்வு ஏன் அவ்வளவு துல்லியமாக இருக்கிறது? ஏனென்றால் உங்களை சுற்றியுள்ள தெய்வீக சக்தி, உங்களின் கர்மாவின் போக்கு, விதியின் சக்கரங்கள் சுழலும் திசை, எதிர்காலத்தில் நடக்கப் போகும் சில நிகழ்வுகள், இவை அனைத்தையும் முன்கூட்டியே பார்த்து அந்த தகவல்களை உங்கள் ஆழ்மனதிற்குள் செலுத்த ஆரம்பிக்கிறது. உங்களின் புத்தி குழப்பமடையும் போது உங்கள் ஆன்மா மிக தெளிவாக முடிவெடுக்கிறது. இந்த அறிகுறி உங்களுக்கு வரும்போது கடவுள் உங்களிடம் நேரடியாக பேசுகிறார் என்று புரிந்து கொள்ளலாம். இதன் பொருள், உனக்கான ஞானத்தின் கதவை நான் திறந்து விட்டேன். நான் உனக்கு தேவையான எல்லா தகவல்களையும் உனக்குள்ளேயே வைத்திருக்கிறேன். வெளியே உள்ள சத்தங்களை குறைத்து உன் உள்ளே எழும் அமைதியான என் குரலுக்கு செவி கொடு. இனிமேல் உங்கள் வாழ்வில் நீங்கள் பெரிய முடிவுகள் எடுக்கும்போது உங்கள் புத்தி சொல்வதை கேட்பது மட்டுமல்லாமல் உங்கள் உள்ளுணர்வு சொல்வதையும் காது கொடுத்து கேளுங்கள். ஏனெனில் இந்த உள்ளுணர்வை நீங்கள் முழுமையாக நம்பி செயல்படத் தொடங்கும் போதுதான் உங்கள் வாழ்வில் யோகம், அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றி போன்றவை எந்த தடையுமின்றி வந்து சேரும். இதுவே நீங்கள் கடவுளால் வழிநடத்தப்பட்டு பாதுகாக்கப்படுகிறீர்கள் என்பதற்கான மிக உயர்ந்த ஆன்மீக நிலைக்கான அறிகுறியாகும்.
இப்போது நாம் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்த்தும் அந்த ஏழு அற்புதமான அறிகுறிகளையும் விரிவாக பார்த்தோம். இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு நொடியும் நம்முடன் பேசிக் கொண்டிருக்கிறது. நாம் தனியாக இல்லை என்பதை இந்த அறிகுறிகள் நமக்கு உறுதிப்படுத்துகின்றன. உங்களுக்கு இந்த அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்று அல்லது அதற்கு மேல் உங்கள் வாழ்வில் நடந்திருக்கிறதா? அந்த அனுபவம் எப்படி இருந்தது? மறக்காமல் கீழே கமெண்ட் செய்யுங்கள். உங்களின் அனுபவங்கள் மற்றவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் கொடுக்கும். மேலும் இது போன்ற ஆழமான ஆன்மீக தகவல்கள், ஜோதிட ரகசியங்கள், கோவில் மகிமைகள் மற்றும் வாழ்வை மாற்றும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள இப்போதே Namma Sivan Kovil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுத்து உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.